ஒரே வாரத்தில் கோடீஸ்வரன் ஆக வேண்டும் என்றால் அது சாத்தியமா என்ற கேள்வி முதலில் எழும். சாதாரணமாக பார்த்தால் வாழ்க்கையில் பணத்தை சம்பாதிப்பது கடினமான ஒரு பயணம். ஆனால் இன்றைய உலகம் மாறிவிட்டது. இணையம், தொழில்நுட்பம், வியாபாரம் ஆகியவை ஒருவரின் வாழ்க்கையை ஓரிரவில் மாற்றும் திறன் பெற்றிருக்கின்றன. அதற்கான வழிகள் எப்போதும் எளிதாக இருக்காது. ஆனால் முயற்சி, அறிவு, சாமர்த்தியம் இருந்தால் குறுகிய காலத்திலேயே பெரும் வருமானத்தை உருவாக்க முடியும். ஒரே வாரத்தில் கோடீஸ்வரன் ஆகும் ஆசை யாருக்கில்லை? கனவாகத் தோன்றினாலும் சில சூழ்நிலைகளில் அது நிஜமாகி விடுகிறது. பங்குச்சந்தை, கிரிப்டோகரன்சி, ஆன்லைன் வியாபாரம், டிஜிட்டல் தயாரிப்புகள், புதிய கண்டுபிடிப்புகள் ஆகியவை ஒருவர் எதிர்பாராத அளவில் பணக்காரராகும் வாய்ப்புகளை தருகின்றன. ஆனால் அதே நேரத்தில் மிகப்பெரிய ஆபத்துகளையும் உடன் கொண்டு வருகின்றன. அதனால் அறிவும் எச்சரிக்கையும் இரண்டும் அவசியம். ஒருவர் பங்குச் சந்தையில் சரியான பங்குகளை தேர்ந்தெடுத்து சரியான நேரத்தில் முதலீடு செய்தால் சில நாட்களில் பெரும் லாபம் சம்பாதிக்க முடியும். அதுபோல கிரிப்டோ உலகத்தில் ஒரு நாணயம் திடீரென உயர்ந்துவிட்டால் முதலீட்டாளர் சில மணி நேரங்களிலேயே கோடீஸ்வரனாகிவிட முடியும். ஆனால் இது எல்லாம் யூகத்தின் விளைவு. அறிவில்லாமல் யாரும் பிளைண்ட்லி குதித்தால் ஒரு வாரத்தில் கோடீஸ்வரன் ஆகாமல் ஒரு நாளில் பிச்சைக்காரனாகிவிடலாம். அடுத்ததாக வியாபார உலகில் ஒருவரின் புதிய யோசனை மக்கள் தேவைக்கு ஏற்ப வந்தால் அதுவே தங்கச் சுரங்கமாக மாறும். சிலர் ஒரு வாரத்துக்குள் தங்கள் டிஜிட்டல் தயாரிப்புகளை விற்பனை செய்து கோடிகளில் வருமானம் ஈட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக இபுக், ஆன்லைன் பாடநெறி, மென்பொருள் போன்றவை இணையத்தில் விரைவாக விற்பனையாகின்றன. சமூக வலைதளங்களில் பிரபலமாகியுள்ள இன்ஃப்ளூயன்சர்ஸ் கூட ஒரு வாரத்திலேயே கோடி வருமானம் சம்பாதித்து விடுகிறார்கள். விளம்பர ஒப்பந்தங்கள், பிராண்டுகளின் ஸ்பான்சர்ஷிப்கள், ரசிகர்களின் ஆதரவு all combined into massive income. வாழ்க்கையில் ஒருவரை திடீரென உயர்த்தும் இன்னொரு பாதை சினிமா, இசை, விளையாட்டு போன்ற துறைகளில் கிடைக்கும் புகழ். ஒரு பாடல், ஒரு வீடியோ, ஒரு போட்டி வெற்றி all can make someone a millionaire overnight. ஆனால் இவையெல்லாம் அனைவருக்கும் நடப்பதில்லை. அதற்கான திறமை, தகுதி, அதிர்ஷ்டம் அனைத்தும் ஒரே நேரத்தில் சேர வேண்டும். இருப்பினும் ஒரே வாரத்தில் கோடீஸ்வரன் ஆகும் எண்ணம் வெறும் கனவாக மட்டும் இருக்க வேண்டியதில்லை. சரியான அறிவு, திட்டமிடல், உழைப்பு மற்றும் வாய்ப்புகளை பயன்படுத்தும் திறன் இருந்தால் அதுவும் சாத்தியமே.
பலர் பணம் சம்பாதிக்க எளிது, ஆனால் அதை காப்பாற்றுவதுதான் கஷ்டம் என்று சொல்வார்கள். அதேபோல ஒரே வாரத்தில் பணக்காரனாகிவிட்டால் அதை அறிவுடன் பயன்படுத்தினால் மட்டுமே அந்த செல்வம் நிலைக்க முடியும். இல்லையெனில் ஒரே மாதத்தில் எல்லாம் வீணாகிவிடும். கோடீஸ்வரன் ஆகும் ஆசையை நோக்கி ஓடும்போது சத்தியம் என்னவென்றால், பணம் சம்பாதிப்பதற்கு எளிய வழிகள் எப்போதும் குறுகிய காலத்திலேயே வரும். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கும் ஆபத்துகளை பார்க்காமல் குதித்தால் வாழ்க்கையே நாசமாகிவிடும். எனவே குறுகிய காலத்தில் பணக்காரராக வேண்டுமென்றால் அதற்கான அறிவும் கணக்கீடும் இருந்தால்தான் சாத்தியம். நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், உலகம் எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை கவனித்து அதில் இருக்கும் வாய்ப்புகளை சரியான நேரத்தில் பயன்படுத்த வேண்டும். நம்பிக்கையுடன் மட்டுமல்ல, புத்திசாலித்தனமாகவும் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். பங்கு, கிரிப்டோ, ஆன்லைன் வியாபாரம், டிஜிட்டல் தயாரிப்புகள், எந்த பாதை இருந்தாலும் அதில் நாம் கற்றுக்கொண்ட அறிவே நம்மை பாதுகாப்பதோடு வெற்றிக்கும் அழைத்துச் செல்லும். ஒரே வாரத்தில் கோடீஸ்வரன் ஆக வேண்டுமென்றால் அதற்கான வாய்ப்புகள் உண்மையில் இருக்கின்றன. ஆனால் அவை எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. அதற்கான தயாரிப்பும் திறமையும் இருப்பவர்களுக்கே கிடைக்கும். வாழ்க்கையில் எதையும் விரைவாகப் பெற விரும்புகிறோம். ஆனால் விரைவில் கிடைத்தால் அது எவ்வளவு நாளைக்கு நிலைக்கும் என்பதை யோசிக்க வேண்டும். நிலையான செல்வம் அறிவும் உழைப்பும் சேர்ந்தால் மட்டுமே பிறக்கும். ஆகையால் ஒரே வாரத்தில் கோடீஸ்வரன் ஆக வேண்டும் என்று நினைக்கும் ஒருவர் முதலில் தன் மனதை தயாரிக்க வேண்டும். பணம் வந்தால் அதை எப்படி பயன்படுத்தப் போகிறோம், எப்படி சுமூகமாக பராமரிக்கப் போகிறோம் என்பதையும் யோசிக்க வேண்டும். சுலபமான ஆசைகளுக்கு ஆளாகாமல் அறிவுடன் திட்டமிடும் ஒருவருக்கே அந்த கனவு நிஜமாகும். இறுதியில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஒரே வாரத்தில் கோடீஸ்வரன் ஆகுவது சாத்தியம்தான். ஆனால் அதற்கான பாதை எளிதானது அல்ல. சிலருக்கு அதிர்ஷ்டமாக வாய்ப்பு வந்துவிடலாம். ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு அது அறிவு, உழைப்பு மற்றும் சாமர்த்தியத்தின் விளைவு. ஒருவர் தன் வாழ்க்கையை கட்டுப்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்த கற்றுக்கொண்டால் ஒரே வாரத்தில் கோடீஸ்வரன் ஆகுவது வெறும் கனவு அல்ல, நிஜமாக மாறும்.